அனைவருக்கும் வணக்கம். தெய்வங்களை உணரும் ஆன்மீக பயணத்தில் இன்று நாம் தரிசிக்க போகும் ஆலயம் திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள திருப்பாலீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் திருப்பாலைவனம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. தேவர்கள் பாற்கடலில் பெற்ற அமுதத்தை அருந்துவதற்கு முன்னர் அமிர்தத்தால் லிங்கம் அமைத்து வழிபட்ட தலம் இந்த ஆலயம்தான். அமிர்தேஸ்வரர் என்றும் பெயரிட்டு அழை வணங்கினர். தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை அமுதம் வேண்டி கடைய தொடங்கிய நாள் அமாவாசை திதி. ஆலகாலவிடம் வெளிப்பட்ட நாள் அமாவாசைக்கு பத்தாம் நாளாகிய தசமி திதி. அமுதம் கிடைக்கப்பெற்ற நாள் பதினோராம் நாளாகிய ஏகாதசி. அசுரர்களை புறக்கணித்து தாங்கள் மட்டும் அமுதத்தை உண்ணுவதற்கு மறைவான இடம் தேடி தேவர்கள் அலைந்த நாள் பனிரெண்டாம் நாளாகிய துவாதசி நாளாகும்.
அன்பே
அவர்கள் அமுதத்தை உண்ணுவதற்கு தேர்ந்தெடுத்த மறைவான இடம் இன்றைய திருப்பாலைவனம் என்ற பகுதியாகும். இறைவனை பூஜித்த நாள் திரையோதசி. அதாவது சோழ மன்னன் ஒருவன் தனது பெரும்படையுடன் வடபுலம் சென்று வெற்றி கொடி நாட்டி திரும்பிய போது பாலை மரங்கள் நிறைந்துள்ள இப்பகுதியில் தங்கி ஓய்வெடுத்தான். அது சமயம் ஒரு பாலை மரத்தில் ஏதோ மர்மம் இருப்பதாக மன்னனுக்கு தோன்றவே அவன் அம்மரத்தை வெட்ட பணித்தான். கோடாரி வெட்டிய இடத்திலிருந்து குருதி வெளிப்பட்டது. உடனே அரசன் அம்மரத்தை வெட்டுவதை நிறுத்தி அகழ்ந்து பார்த்தான். அப்பொழுது தேவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்க வடிவில் இருந்த இறைவனுடைய தலை மீது கோடாரிப்பட்ட இடத்தில் குருதி வெளிப்பட்டு உணர்ந்து மனம் பதைத்தும் பரவசம் கொண்டும் ஆனந்தம் அடைந்தான்.
சிவம், அன்பே சிவம்,
ஒரு கோவிலையும் எழுப்பி ஆராதனைகள் செய்ய ஆணையிட்டான். அன்று அம்மன்னனால் எழுப்பப்பட்ட கோயிலே தூங்கானை மாடமாக அமைந்த திரு பாலீஸ்வர பெருமான் கருவறை கோயிலாகும். கோடரியால் வெட்டப்பட்ட தழும்பு இன்றும் இந்த லிங்கத்தின் மீது காணப்படுகிறது. பாலை மரங்கள் நிறைந்த காடாக ஒரு காலத்தில் இருந்ததால் பாலைவனம் என்று அழைக்கப்பட்டது. இங்கு இத்திருத்தலம் அமைந்திருந்ததால் இவ்வூர் திருப்பாலைவனம் என்றும் அழைக்கப்படுகிறது. பொன்னேரி என்பது இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலமான சென்னையிலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு சிறிய நகரம். திருப்பாலைவனம் என்பது பொன்னேரியிலிருந்து புலிக்காட் செல்லும் வழியில் சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு கிராமம். இந்த கிராமத்தின் சிறப்பு அம்சம் பழமையான பாலீஸ்வரர் கோவில்.
அருணாச்சலம் ஆன அன்பே சிவம்.
இந்த கோவிலில் ஐந்து நிலை ராஜகோபுரம் உள்ளது. கோபுரத்தின் முன்புறத்தில் பெரிய கோவில் குளம் மற்றும் செதுக்கப்பட்ட தூண்களை கொண்ட ஒரு மண்டபம் அமைந்துள்ளது. கருவறையில் பாலீஸ்வரர் என்று அழைக்கப்படும் பெரிய சிவலிங்கம் உள்ளது. மூலஸ்தானம், அர்த்த மண்டபம் மற்றும் மகா மண்டபம் மிக நீளமாக உள்ளன. பிரதான சன்னதியை சுற்றி இரண்டு பிரகாரங்கள் உள்ளன. கொடிமரம், நந்தி மண்டபம் மற்றும் பலிபீடம் ஆகிய சன்னதியை நோக்கி அமைந்துள்ளது. மகா மண்டபத்தின் நுழைவாயிலில் விநாயகர் மற்றும் தட்சிணாமூர்த்தியின் இரண்டு சிலைகள் உள்ளன. பிரதான சன்னதியை சுற்றி விநாயகர், தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா மற்றும் துர்க்கை ஆகியோர்கள் சிறப்பு உருவங்களாக காணப்படுகின்றன. உள்பிரகாரத்தில் சண்டிகேஸ்வரர், அனுமன், நால்வர், விஸ்வநாதர் மற்றும் நந்தி, லிங்கம், மார்க்கண்டேயர் மற்றும் நந்தி வீரபத்திரர் ஆகிய சிலைகள் அமைந்துள்ளன. வினை தீர்க்கும் விநாயகர், அலங்கார மண்டபம், நடராஜர், சிவகாமி மற்றும் சிம்ம மண்டபம் போன்ற உப சன்னதிகள் மண்டபங்கள் உள்பிரகாரத்தில் காணப்படுகின்றன.
இந்த கோவிலின் தெய்வம் பாலாம்பிகை. அவள் கிழக்கு நோக்கிய தனி சன்னதியில் காணப்படுகிறாள். அம்மன் சன்னதியைச் சுற்றி ஒரு தனி பிரகாரம் உள்ளது. அவளுடைய சன்னதியின் நுழைவாயிலில் வள்ளி தேவசேனாவுடன் விநாயகர் மற்றும் சுப்பிரமணியர் சிலைகள் காணப்படுகின்றன. வெளிப்பிரகாரத்தில் விநாயகர், பைரவர், சனீஸ்வரர், நவகிரகங்கள் மற்றும் பெரிய அருணாச்சலேஸ்வர லிங்கம் ஆகிய உப சன்னதிகளும் அமைந்துள்ளது. இதுதான் இந்த ஆலயத்தினுடைய தல வரலாறும் தல பெருமைகளாகும். இது போன்ற ஆன்மீக பதிவுகளை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த ஆலயத்தின் கூகுள் மேப் லொகேஷனை டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துள்ளேன், பார்த்து பயனடையவும். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.